உற்சவங்களோ 365 நாள், அதுவும் நம்பெருமான் உற்சவம் கேட்கவே வேண்டாம், நிறையவே நடத்திக்கிறார். அந்த மாதிரி சித்திரையிலேருந்து பங்குனி வரையும் இருந்தாலும் கூட 4 மாசங்கள் பிரம்மோற்சவத்தை நடத்துகிறார். சித்திரை மாசத்துல வைகாசி மாசம் வசந்த கால உற்சவமும் நடத்துகிறார். அந்த ஊர் பெருமாளுக்கு ஆனி மாசம் தைலக்காப்பு. இந்த தைலக்காப்புன்றது எதுக்காக சாத்தணும்? பெருமாள் இல்லையா, ஆயிரம்தான் இருந்தாலும் பெருமாளோட எதுவும் பின்னங்கள் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் வாசனை திரவியங்கள்லாம் கலந்து தைலத்துல சாம்பிராணி தைலம், யசோப்ராத தைலம், மூலிகை தைலங்கள் எல்லாத்தையும் கலந்து அதை நல்லா காய்ச்சி அதை தைலத்தை பதப்படுத்தி அதுக்கப்புறம் என்ன செய்வா, ஆனி மாசம் ஃபுல்லா பெருமாளுக்கு தைல காப்பை சாத்திடுவா. அந்த ஆனி மாசத்துல போய் பார்த்தேன்னா பெருமாளுடைய திருமுக மண்டலம் மட்டும்தான் நீங்க பார்க்கலாமே தவிர திருவடி சேவையை பார்க்க முடியாது. பெருமாளுக்கு திரையை சாய்ச்சிடுவா. எப்படி பாருங்க, நம்ம திவ்யதேசத்துக்கு போய் சேவிக்கும் போது எப்படிலாம் அந்த பெருமாள் நடத்திக்கிறார் பார்த்தீங்களா? அப்படி அந்த பெருமாள் தைல காப்பும் போது திரையை சேர்த்துட்டு திருவடியில மட்டும்தான் திரை, திருமுக மண்டலத்துல சேவையாகும், நம்பெருமான் சேவையாகும். அந்த ஆனி மாசத்துல இருந்து ஆடி 18ஆம் பேருக்கு வரைக்கும் அப்ப பார்த்துக்கோங்க, கரெக்டா 48 நாள் ஒரு மண்டலம். நம்ம எதுவா இருந்தாலுமே ஒரு மண்டலம்ன்றது எதுக்கு வைக்கிறோம்? புரோக்ஷனை கும்பாபிஷேகம் பண்ணாலும் 48வது நாள் பூர்ணாவதின்ற மாதிரி புரோக்ஷனை ஆறுதுன்னு சொல்லி முடிக்கிறோமோ இல்லையோ, அதே மாதிரிதான் அந்த 48 நாளைக்கு இந்த மூலிகைகள் ஆகப்பட்டது எல்லாமே வந்து பெருமாளுக்கு எந்த ஒரு விரயமும் கொடுக்காம அப்படின்னு நின்றுடுமா. அதுக்காக தான் கரெக்டா ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பெருமாள் புறப்பாடு ஆவார். எப்படியெல்லாம் கணக்கு வச்சிருக்கா பத்தியில, ஆணியில தைல காப்பு சாத்திண்டு ஆடி மாசம் 18ஆம் பெருக்கு அன்னைக்கு இங்கேருந்து பெருமாள் ஜம்முன்னு அம்மா மண்டபத்துக்கு போவார். காவேரி அம்மா மண்டபத்துக்கு போய் அங்க அந்த அம்மா மண்டபம் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு அந்த ஊர் பெருமாளை பொறுத்த வரைக்கும் வயசான பெருமாள் இருக்கிறதுலே ரொம்ப வயசான பெருமாள் இல்லையா? அப்படிப்பட்ட பெருமாள் பாருங்கோ, அவர் என்ன செய்வார், காத்தால் விஸ்வரூபம் நடத்துகிறாருன்னு சொல்றேன் இல்லையா? அந்த விஸ்வரூபத்தும் போது பெருமாளுக்கு வெண்ணையும் ரொட்டியும் தான் சுவாமிக்கு அம்சம் பண்ணுவா. நெய்வேத்தியமாகப்பட்டது. இன்னைக்கும் நீங்க போய் பாருங்கோ, வெண்ணையும் ரொட்டியும் தான் அந்த பெருமாளுக்கு அம்சம் பண்ணுவா. ஏன்னா துலுக்க நாச்சியாரோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறார். அந்த துலுக்க நாச்சியார்ன்றது எப்படி வந்தா, அடியார்கள், நம்ம அடியார்கள் ஆகப்பட்ட பெருமாள் அந்த துலுக்க நாச்சியார்ன்றவர் என்ன செஞ்சான்னா, ரங்கா ரங்கா உக்காந்தாலும் ஏந்தாலும் ரங்கனே ரங்கா ரங்கா, உன்னை தவிர வேற யாரையும் நான் சேவிக்க மாட்டேன், நீ தான் எனக்கு அப்படின்ற போது மனசால பெருமா அபிமானமா ஏத்துண்டு உனக்கு என்ன குறைகள் இருந்தாலும் என்கிட்ட கேளுமான்னு கேட்டவொடனே எனக்கு எந்த குறைகளும் கிடையாது, நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா போதும்னாலாம். அதுக்காக தான் இன்னைக்கு விஸ்வரூபத்தும் போது பெருமாளுக்கு ரொட்டியும் வெண்ணையும் தான் அம்சம் பண்ணுவா. அந்த தொழுக்கஞ்சாரோட ஆசையை நிறைவேற்றுற, அடியார்களுடைய ஆசையை நிறைவேற்றுறார். எப்படிப்பட்ட பெருமாள் பாருங்க ஸ்ரீரங்கத்துல. இப்படிப்பட்ட அடியார்களுடைய ஆசையை ஒவ்வொன்றுத்தையும் நிறைவேற்றுற மாதிரி வரும் அடியார்களுடைய ஆசையும் நிறைவேற்றுகிறார், பக்தர்களுடைய ஆசையும் நிறைவேற்றி வைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தின் மகிமை. இந்த பெருமாளுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்கம் போட்டுண்டா தங்க நகை தான் போட்டுப்பார், வெள்ளி நகை போட்டுக்க மாட்டார். அதே மாதிரி நெய்யில தான் விளக்கேத்துவா, எண்ணெய் விளக்கு கிடையாது. அதே போல பொங்கலம் பொறிக்கா, வெங்கல பாத்திரமே அவருக்கு கிடையாது, எல்லாம் வெள்ளி பாத்திரம் தான். பாருங்க, போட்டுண்டா தங்க நகை தான். அந்த தங்க நகை கூட எப்படி இன்னைக்கு போட்டுண்ட நகையை மறுநாள் போட்டுக்க மாட்டார், அடுத்த நாள் வேற நகையை தான் சாத்திப்பார். தங்க நகை தான் போட்டுப்பார், வெள்ளி பாத்திரம் தான் எடுத்துப்பார், நெய்யில தான் விளக்கேத்திப்பார். ஆனா எங்கள் அரங்கன் ஏழை அரங்கன். எப்படி இருக்கு பத்தியெல்லாம்? அழகரின் சொத்து அரங்கனுக்கு கால் பங்கு. அதாவது மதுரையில இருக்காரே கள்ளழகர், அந்த கள்ளழகருக்கு மதுரையே சொத்தம். ஆனா ரங்கனுக்கு அதுல கால் பங்கு தான் சொத்தம். அதனாலதான் பாருங்கோ, எங்கள் அரங்கன் ஏழை அரங்கன் சொல்றான். இவர் சாத்திக்கிறது என்னவோ வைடூரியமா சாத்திப்பார், ஆனா அவர் வயசான பெருமாள். இந்த பெருமாளுக்கு இப்போ நீங்க போய் பாருங்க, ஸ்ரீரங்கத்துல தேங்காய் உடைக்க மாட்டா. ஏன் தேங்காய் உடைக்க கூடாதுன்னா, வயசான பெருமாள் இல்லையா, அவருக்கு தலைவலி வந்துருன்றதுக்காக தேங்காய் உடைச்ச தேங்காவை பூவா திருவிதான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவா. அதே போல இன்னைக்கும் ஒரு வண்டி பானை, வண்டியினும் முரலும் சோலை, மாலையெனும் சோலை, கொண்டல்வண்ணன் சோலை. பாருங்க எவ்வளவு அழகா பாருங்க ஆழ்வார்கள் பாடியிருக்கிற பாட்டு. வண்டியினம் முரலும் சோலை, மலை எனும் சோலை, கொண்டல் வண்ணன் சோலை, கூவிலங்கள் வாழும் சோலை, அண்டர்கோள் அமரும் சோலை, அடி திருவரங்கம் என்ன ஊரினில் காணீர் இல்லை உறவில் மற்றொருவர். அப்ப உறவு பாருங்கோ, உறவிலே மற்றொருவரா இருந்தாலும் கூட அந்த ரங்கனை தான் சேவிக்க வரா. அப்படிப்பட்ட வண்டி வண்டியா வருமா பானைகள். அவருக்கு பாத்திரத்துல பண்ணவே மாட்டா சுவாமிக்கு அம்சம். பானை ஃபுல்லா பண்ணி மேல் பானையை உடைச்சிடுவா. இன்னைக்கு நீங்க போய் இந்த திவ்ய தேசத்துல போய் யாராவது எங்களுக்கு பிரார்த்தனை இருந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்டா பானையால தான் கொடுப்பாளே தவிர பாத்திரத்தால எடுத்துக்கவே மாட்டா.
அதே போல இந்த ஊர் பெருமாளுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா காஞ்ச மிளகா சேர்க்க மாட்டான், மிளகு தான். எப்படிப்பட்ட தலிகையா இருந்தாலும் மிளகு தான் சேர்த்துப்பா. ஏன்னா வயசான பெருமாள் காரம் தாங்க மாட்டாராம். அதுக்காக தான் இன்னைக்கு அந்த ஊர்ல காஞ்ச மிளகா கிடையாது. எப்படி பாருங்க, இந்த கஷேத்திரத்துல நம்ம போறோம், ஸ்ரீரங்கம் போறோம், ரங்கநாதர் சேவிக்கிறோன்றமே தவிர அது உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு தாத்பரியம் எப்படி நடத்திக்கிறாரு பார்த்தீங்களா?